சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திடீரென்று 21 அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் முறையிட்டுள்ளனர். அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். தற்பொழுது நாங்கள் மீண்டும் எம்எல்ஏக்களாக அல்லது எங்களது பதவியில் வேறு ஒரு அதிமுகவின் வேட்பாளர் நியமனம் செய்யப்பட்டால் அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்றால் நாங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் தொண்டர்கள் இல்லாமல் அது சாத்தியம் கிடையாது. ஒரு தெருவில் தொண்டர்கள் இரண்டு அணியாக மூன்று அணியாக பிரிந்து கிடப்பதால் தொண்டர்களுக்கிடையே மோதல் நிலவி வருகிறது. தலைமைக்கு இது புரிகிறதா இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை. அதிமுக இந்த மாதத்திற்குள் ஒருங்கிணைய வேண்டும். இல்லை என்றால் சட்டசபை தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும். மக்களவை தேர்தலை மறந்துவிடக்கூடாது. பாஜக கூட்டணி இல்லாத காரணம்தான் அதிமுக தோற்கப்பட்டது என்ற நிலைமை உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் பாஜக கூட்டணி இல்லாமல் அதிமுக தோற்கவில்லை. தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்யவில்லை முழு மனதோடு. இரண்டு மூன்று அணியாக பிரிந்து கிடப்பதையும் நாம் பார்த்திருப்போம். அதேபோல் ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக எந்த ஒரு சின்னம் அறிமுகம் இல்லாமல் புதிய சின்னத்தில், அதுவும் ஓபிஎஸ்ஸிற்கு பல நெருக்கடிகளை எடப்பாடி கொடுத்தார். சுமார் 6 நபர்கள் ஓபிஎஸ் பெயரில் வேட்பாளராக மனுக்களை தாக்கல் செய்த போதிலும் இரண்டாவது இடம் பெற்றார் ஓபிஎஸ் அவர்கள். இதற்கு என்ன காரணம்? மக்கள் சின்னத்தையோ அல்லது கட்சியையோ பார்க்கவில்லை, மனிதர்களை தற்பொழுது பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இனியும் இரட்டை இலை வேண்டும் அல்லது புதிய சின்னங்கள் இருந்தால்தான் வெற்றியடைய முடியும் என்ற நம்பிக்கை கிடையாது. மக்கள் யார் ஓட்டு போட்டால் வெற்றி அடைய வேண்டும் என்ற நிலைமை தற்பொழுது மாறிவிட்டது. இந்த சட்டசபை தேர்தல் என்பது முழுக்க முழுக்க இளைஞர்கள் புதிய ஒரு சகாப்தத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். தலைமுறையினர்கள், புதிய தலைமுறையினர்கள் இலவசம் மோகம் அவர்களுக்கு கிடையாது. என்னதான் பல வாக்குறுதிகள் இலவசமாக என்று கூறினாலும் இனி ஓட்டு போட மாட்டார்கள். அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் களத்தில் இறங்கி இளைஞர்கள் வேலை செய்வார்கள். இல்லை என்றால் மிகப்பெரிய தோல்விதான் நடக்கும் என்று அதிமுகவின் தென் மாவட்ட நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் அதிமுகவின் தலைமையிடம் கூறியது சரியா? 20 எம்எல்ஏக்கள் பக்கம் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக செயல்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று இவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.